ஹாய் ஃபேமிலிஸ், எல்லாருக்கும் ஹாப்பி மார்னிங். இன்றைக்கி கந்த சஷ்டியோட முதல் நாள். இன்றைக்கி நான் எங்கள் வீட்டில் முருகருக்கு என்னெல்லாம் பூஜை பண்ணேன் அப்படின்ற வீடியோ தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். இன்றைக்கி காலையிலே எழுந்து ஒரு 5 o'clock தான் நான் எழுந்தேன். எழுந்த உடனே தலைக்கு குளிச்சுட்டு பூஜை படத்தெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு இன்றைக்கி வந்து முருகருக்கும் வேலுக்கும் வெறும் பால் அபிஷேகம் மட்டும்தான் நான் பண்ணியிருந்தேன். இந்த கந்த சஷ்டி விரதம் வந்து நிறைய பேர் விரதம் இருப்பீங்க. நீங்கள் என்னெல்லாம் முருகர்கிட்ட வேண்டிக்கிறீங்களோ அதெல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு அவர் பண்ணி கொடுப்பாரு. யார் யார் அவங்கவுங்களுக்கு என்ன விரத முறை வந்து உங்கள் உடம்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் விரத முறை இருக்கலாம். இதுதான் இருக்கணும் அப்படின்னு எந்த கடவுள் வந்து நம்மக்கிட்ட சொல்லலை. நம்ம மனசுக்கு நம்மளால் எது முடியுமோ அந்த விரதம் நீங்கள் கண்டிப்பாக இருக்கலாம். மனசளவில் மனசு சுத்தமாக இருந்தால் போதும். நான் இந்த 7 நாள் என்ன விரதம் இருக்க போகிறேன்னா, நைட்டு ஒரு வேளை மட்டும்தான் வந்து சாப்பிட போகிறேன். ஏன்னா முருகர்கிட்ட ஒரு வேண்டுதல் வச்சுருந்தா அவர் கண்டிப்பாக நடத்தி கொடுப்பாருன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. நீங்களும் என்னெல்லாம் வேண்டுறீங்களோ கண்டிப்பாக முருகன் அருள் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் என்னென்ன அவர்கிட்ட வேண்டிக்கிறீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு அவர் பண்ணி கொடுப்பாரு. நம்பிக்கையை மட்டும் என்றைக்கும் விட்டுறாதீங்க. ஃபைனலாக என்னோடய பூஜையெல்லாம் நான் முடிச்சுட்டு இன்றைக்கி வந்து நெய்வேத்தியமாக வந்து நான் வெறும் ஏலக்காய் பால் மட்டும்தான் அவருக்கு வச்சுருந்தேன். உங்களால் என்ன முடியுமோ அதை வச்சு நீங்கள் உங்களுடைய பூஜையை வந்து இன்றைக்கி தொடங்கலாம். என்னால் முடிஞ்சது இது மட்டும்தான் நான் அவருக்கு பண்ணேன். என் மனசுக்கு என்ன தோன்றதோ அதை மட்டும்தான் நான் முருகருக்கு செஞ்சு இன்றைக்கி முதல் நாள் வந்து என்னோடய விரதத்தை வந்து நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நீங்களும் உங்கள் வீட்டில் சாமி கும்பிட்டிங்களா இல்லையான்ட்டு என்கிட்ட கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு செகண்ட் டே நான் என்னெல்லாம் பண்ணேன் அப்படின்ட்டு உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் கந்த சஷ்டி விரதத்தோட நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் ஹாப்பியாக இருங்க. எண்ணம் போல் வாழ்க்கை. Bye friends. ஃபைனலாக பூஜைலாம் முடிச்சாச்சு. ஃபுல் வீடியோ உங்களுக்கு பின்னாடி ஷேர் பண்ணுறேன், பாருங்கள்.